Priyanka manimegalai எந்த பக்கம் திரும்பினாலும் இவங்க ரெண்டு பேரோட போராட்டம் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கோ இவங்களோட சண்டை அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டும் இருக்கு. இவங்களுக்கு வந்து ஆதரவா அண்ட் எதிர்ப்பா வந்து மாகாப்பா, ஆனந்த், kureshi, சுனிதா, புகழ், சரத்னு இத்தனை பேர் முன் வந்து பேசியிருந்தாலும் manimegalai ஒத்த ஆளா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, Vanitha Vijaykumar ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, priyanka அண்ட் manimegalaiயோட இஷ்யூ, இவங்க ரெண்டு பேரும் ஒரு அக்கா தங்கச்சி தான் நார்மலாக சண்டை போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, manimegalaiக்கு நான் ஒரு அட்வைஸ் சொல்றேன். priyanka எனக்கு கால் பண்ணா பயங்கரமா அழுதா அண்ட் இப்போ ஊருக்குள்ளேயே இல்லை, வெளியூர்ல தான் இருக்கா. அவங்க ஃபேமிலி பற்றியும் அவங்க ஹஸ்பண்ட் பற்றியும் அவங்க பர்சனல் லைஃப் பற்றியும் விஜய் டிவியில் அவங்க யாரோ வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்குக்கா அப்படின்ற மாதிரி வனிதா கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுனாலையும் வனிதா வந்து manimegalaiக்கு நான் இதனால ஒரு அட்வைஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ வளர்ந்து வர பொண்ணு, உனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்கான், நீ ஹார்ட் ஒர்க்கிங் தான், ஆனால் நிறைய பேர் வந்து நீ கேரக்டர் அசோசியேஷன் பண்ணுறாங்க, அதை நீ சப்போர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க, அது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ manimegalai வந்து அழாததுனால அவங்க வந்து தப்புன்னும், priyanka அழுதுனால அவங்க சரின்னும் Vanitha Vijaykumar பேசுறது உங்களுக்கு எப்படி படுது? அண்ட் இவங்க ரெண்டு பேரோட இஷ்யூவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. priyanka பக்கம் நியாயம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை நம்ம manimegalai பக்கம் நியாயம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இதெல்லாம் போக குக் வித் கோமாளியோட ஜட்ஜான முக்கியமான ஜட்ஜான தாமு அவர்களும் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அதில் வந்து manimegalaiயோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, manimegalaiனா நல்லா தான் இருக்காங்க, ஆனால் நாங்கள் தான் manimegalai ரொம்பவே மிஸ் பண்ணுறோம், ரொம்ப நல்ல பொண்ணு, காமெடியாக வந்து செட்டில் இருப்பா, நிறைய விஷயங்களை அவ ஷேர் பண்ணிப்பா, ரொம்ப ஜாலியாக காமெடி பண்ணி செட்டில் பயங்கரமாக சிரிச்சுட்டு இருப்போம், அதெல்லாம் நான் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியும் தாமு அப்பாவும் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் இவங்க சொம்பு தூக்கி காட்டுறதும், ஒரு பக்கம் மாகாப்பா செருப்பு தூக்கி காட்டுறதும், இதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் டிஜே பிளாக் சொல்றதும், இது எல்லாமே வந்து ஒரு பக்கம் priyanka கேங் மாதிரி தான் இருக்கு. ஸோ எல்லாருமே priyankaவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. manimegalai இங்க தன்னந்தனியா நிக்கிறாங்களோ, இவங்களுக்கு அடுத்து எந்த ஷோ கொடுப்பாங்க, இவங்க ஜீ தமிழ் போவாங்களா இல்ல சன் டிவி போவாங்களா, டாப் குக் டூப் குக்ல இவங்க வந்து அடுத்து ஆங்கரா வருவாங்களா இல்ல அடுத்து கோமாளியா வருவாங்களா, இல்ல என்னவா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. மேபி இவங்களை பிக் பாஸ்ல கூட கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எந்த ஷோல அவங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்குறீங்க? அண்ட் இவங்க ரெண்டு பேர் மேல யார் மேல தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.